Hello friends, welcome back to Jolly Dha Vlogs. இன்றைக்கி நம்ம எப்படி ஹோட்டல் ஸ்டைல் பிஸ்மில்லாபாத் செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னா இன்னும் திரும்பி திரும்பி இதே தான் செஞ்சுட்ருப்பீங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஒரு குக்கரில் எண்ணெய் கொஞ்சம், நெய் டூ ஸ்பூன் விட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பட் ஆனால் உங்ககிட்ட இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் பிஸ்மில்லாபாத்துக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் சூப்பர் டேஸ்ட் கொடுக்கும். பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை அதை ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா அந்த நெய்யோடையும் எண்ணெயோடையும் நல்லா வதங்கணும். இந்த கேப்பில் நம்ம பூண்டு உரிச்சு வச்சிடலாம். ஒரு ஆறு டு ஏழு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம போட்ட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் வதங்குற வரைக்கும் நம்ம அதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். அது கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டக்கப்புறம் நம்ம அது கூட ஒரு தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய தக்காளினா ஒன்று போட்டுக்கோங்க, சின்ன தக்காளினா ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். நல்லா தக்காளி வந்து மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ உங்ககிட்ட உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸே இல்லைனா கூட நீங்கள் ப்ளைனாக கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். பட் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணால் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் ஒரு கப் கேரட், ஒரு கப் பொட்டேட்டோ, ஒரு கப் முள்ளங்கி, ஒரு கப் கத்திரிக்காய். கத்திரிக்காய்க்கு வந்து சில பேருக்கு வந்து அது செட் ஆகாது, அவங்க பாடிக்கு எடுத்துக்காது. ஸோ அதை பொறுத்து நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணோடனே அது ஒரு கிளறி விட்டுக்கலாம். அது கொஞ்சம் கிளறி விட்டக்கப்புறம் இப்போ நம்ம வந்து மசாலா பவுடர்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் பொடி டூ ஸ்பூன், தனியா ஒன் ஸ்பூன், மஞ்சத்தூள் half spoon, red chilli half spoon, குழம்பு மிளகாய்த்தூள் ஒன் அண்ட் ஹாஃப் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இது எல்லாத்தையும் கிளறி விட்டு இது கூட ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நம்ம ஊற வச்சிடலாம். அந்த தண்ணியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இது கூட வந்து இதுக்கு தேவையான நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். நான் இன்றைக்கி வந்து ரைஸ் வந்து ஒரு கப் ரைஸ் எடுத்திருக்கேன், ஹாஃப் கப் பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து நான் ஒரு ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சுட்டேன். ஸோ நீங்கள் அதையும் இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றினா தான் நல்லா அந்த கன்சிஸ்டன்சி வந்து அப்படியே தலை தலைன்னு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் அது கொதிச்சு வந்தோடனே நம்ம அது கூட வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் ஒரு கை நிறைய கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். உங்கள் குக்கருக்கு ஏற்றபடி எனக்கு நான் வந்து ஃபைவ் விசில்ஸ் விடுவேன், ஃபோர் டு ஃபைவ் விசில்ஸ் விடுவேன். உங்களுக்கு எப்படியோ அந்த குக்கர் ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் குக்கர். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. யூஸ்வலாக நீங்கள் ரைஸ் வைக்கும் போது எவ்வளோ விசில் விடுவீங்களோ அதுலேருந்து ஒரு இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு டூ விசில்ஸ் விட்டிங்கன்னா நல்லா இப்படி தலை தலைன்னு அந்த கன்சிஸ்டன்சி வரும். அப்போ தான் அது அப்படியே சாப்பிடும் போது அப்படியே நல்லா அப்படியே அமிர்தம் மாதிரி உள்ளே போகும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ இது வந்து தாளிச்சிக்கலாம். உங்களுக்கு தாளிப்பு வேணான்னா கூட பரவாயில்ல, பட் தாளிச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்பு பேனில் கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் கடுகு, அப்புறம் காஞ்ச மிளகா, இதில் மூணுத்தையும் போட்டு நல்லா அது வதங்கினோடனே அதை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் கிளறிட்டு சுட சுட நம்ம வந்து சர்வ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு சூப்பர் சைட் டிஷ் வந்து பொட்டேட்டோ. பட் ஆனால் இந்த மாதிரி சாதம் கொடுத்துட்டு நம்ம சைட் டிஷ் என்ன கொடுத்தாலுமே இறங்கிரும். ஸோ இதான் சூ கரெக்டான டைம். ஸோ நம்ம இந்த டைமில் வந்து நம்ம கீரை அந்த மாதிரி கொடுத்தோன்னா நல்லா ஈஸியாக இறங்கிரும். ஸோ இன்றைக்கி நான் வந்து சாம்பார் ரைஸோட கீரை அப்பளம் வச்சு சாப்பிட்டேன், சூப்பராக இருந்தது. அண்ட் இதுக்கு மேலே கொஞ்சம் நெய் விட்டு அண்ட் இந்த அப்பளத்தையும் உடச்சி போட்டு சாப்பிட்டா அது ஒரு தனி லெவல் டேஸ்ட்லாம் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் இது நம்ம டிஃபன் பாக்ஸ் கட்டி கொடுத்தாலும் சாப்பிடாத பசங்க கூட எனக்கு டிஃபன் பாக்ஸை எம்டியாக கொண்டு வந்துருவாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Thank you for வாட்சிங் my video. Love you all.